வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி இடியாப்பம் செய்ய போகிறோம். புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு இடியாப்பம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. 1.5 கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 3 டைம் நல்லா கழுவிக்கலாம்ப்பா. நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம்ப்பா. ஒரு 1.5 கிலோ அரிசி இருக்கும். அதை நான் ஊற வச்சுக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இது இப்போ கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டிக்கலாம், நைஸாக ஆட்டிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் நேரம் ஆட்டி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். புழுங்கல் அரிசி மாவு. அது நம்ம வீட்டு அரிசினா சொல்லவே வேண்டாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இடியாப்பம் எவ்வளோ தான் பச்சரிசி மாவில் நம்ம செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த புழுங்கல் அரிசி, அதுவும் நம்ம வீட்டு அரிசியில் செஞ்சு சாப்பிட்டோம்னா, வயல் அரிசியில் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். இப்போ நான் செய்கிறேன், செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு இது மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. வெறும் அரிசி மட்டும்தான், அரிசி உப்பு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதியுது. இதை வச்சுக்குவோம், மூடி வச்சுக்கலாம், வேகட்டும். இட்லி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு ஸ்பூனை விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்து புழிஞ்சிக்கலாம். இப்போது சூடோடு புளியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் எடுத்து ஒரே தான் நம்ம இட்லி வைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. சுட சுட வச்சுக்கணும். உள்ளே ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
நல்லா அப்படியே டைட்டாக வச்சுக்கிட்டு புழிஞ்சிக்க வேண்டியதுதான். 7. இது தேங்காய் சட்னியோடையும் சாப்பிட்லாம், தேங்காய் பாலோடையும் சாப்பிட்லாம். இது இடியாப்பம்னு சொல்லுவாங்க, சந்தகம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் இதை செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.